வணக்கம் மக்களை, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொம்பேரிக்காடு வாராகி அம்மன் தாங்க. இந்த கொம்பேரிக்காடு வாராகி அம்மன் இன்றைக்கி பௌர்ணமியில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. யாருக்கு சிறப்பு பூஜை கேட்டுக்கிட்டிங்கன்னா முருகனுக்கு தாங்க சிறப்பு பூஜை நடந்திருக்குது. அந்த முருகனுக்கு ஐநூற்றி எட்டு பான அபிஷேகம் நடைபெற்றது. அந்த ஐநூற்றி எட்டு பான அபிஷேகமும் முருகனுக்கு சிறப்பான அபிஷேகம் நடைபெற்றது. அந்த வீடியோ முழுசாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கொம்பேரிக்காடு வாராகி அம்மனை நம்ம பார்ப்போம்.
சிவசக்தி முருகனுக்கு கும்பேடிக்காட்டில் பஞ்சாயத்து நிலத்தில் புதிய ஒரு கிணறு வெட்டி முத முத எல்லாருக்கும் தீர்த்தம் எடுத்துக்கிறதுக்கு தீர்த்த கிணறு முருகனுக்கு ஐநூத்தி எட்டு கலசம் இன்னைக்கு பௌர்ணமியில ஐயாவுக்கு தீர்த்தம் விட்டுருக்குது. நல்லதே நடக்கட்டும்.
கந்தனே கடம்பனே கருத்தெனில் உறைந்திடும் கருணை வடிவான குகனே, கண்கள் பன்னிரண்டிருந்தும் ஏழை அனை காக்க ஒரு கண்ணும் இலையோ, சிந்தனை முழுவதும் சிதறிட வண்ணமுன் செம்மலர் பாதங்களை சரண் என்று கொண்டுனை சந்ததம் பாடினேன் செவிகளில் விழவில்லையோ. வந்தனை செய்துனை வாழ்த்தியே நாளெல்லாம் வணங்கிடும் சிறுவன் என்னை வாழவே வைப்பதும் வேலனே உனக்கு ஓர் விளையாட்டு செய்கை என்றோ. வந்தனை இக்கணம் வலிய வந்தே அருள வேண்டியே பணிந்து நின்றேன். வளமான திருத்தணியில் வந்து நிதம் வாழ்கின்ற வேலனே சக்தி மகனே,
திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, உமையாண்டவனுக்கு, மலையாண்டவனுக்கு, மலையாண்டவனுக்கு, சக்தி முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஆறுபடை அழகனுக்கு, தீர்க்கும் குமரவேலனுக்கு, வள்ளி சேனாதிபதி முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, அறுபடை அழகனுக்கு, மலையாண்டவனுக்கு, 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 வேல் முருகனுக்கு, அறுபடை முருகனுக்கு அரோகரா.
எத்தனை விதங்களில் என் அப்பனே உன்னையான் எப்படி பாடினாலும், எத்தனை இடங்களில் என் ஐயனே உன்னையான் எப்படி நோக்கினாலும், எத்தனை பேர் என் குறைகள் யாவுமே எடுத்து நான் கதறினாலும், ஏலாமல் இன்னுமேன் என்னையே சோதித்து எள்ளி நகையாடுகின்றாய். உத்தமன் உன்னையே ஓர் துணை என்றுதான் உறுதியாய் பற்றி நின்றேன். உடனே உன்மயில் மீது ஓடோடி வந்தனது உருவினைகள் யாவும் களைவாய். பித்தனின் மைந்தனே பக்தியார் பிதற்றுமே பித்தனையும் ஆண்டருள்வாய். பெருமையொலி செந்தூரில் புகழ் சேர ஒளிர்கின்ற பாலனே சக்தி மகனே. கதியாக உன் பதம் கருத்தினில் கொண்டு நான் கதறியே அழுகின்றதும், கொடுமையாம் வறுமையீர் குமைந்து நான் உன்னருளை கூவியே தொழுகின்றதும், பதியான உன் செவிகள் பன்னிரண்டில் ஒன்றிலுமே பதியாமல் இருப்பதேனோ? படுந்துயரம் இனிமேலும் பட முடியாதப்பனே, பார்த்தருள் புரிகுவாயே. விதியான தென்னை மிக வாட்டியே வதைத்திடவும் வேறொன்றும் செய்வதறியேன். விழிகளில் நீர் பெருக வீழ்ந்து நான் கதறுவதை வேடிக்கை பார்ப்பதழகோ? துதி பாடி உன்னையே தொழுகின்ற என் துயர் துடைப்பதும் கடமை என்றோ? தூய்மை சேர் பழனிதனில் தனியாக தவம் கொண்ட தூயனே சக்தி மகனே. மாயவன் மருகனே மாகாளி மைந்தனே, மனத்தினில் என்றும் வசிக்கும் மாயா ஸ்வரூபிணியாம் மலையரசன் மகள் தந்த மாசக்தி வேல் கொண்டவா. தூயவன் உன்னையான் தினமுமே பாடியும் திருவுளம் இறங்கவில்லையோ? துதிப்பதில் பிழையேதும் இருப்பினும் தயவாக பொறுத்தருள் தள்ளிடாதே. நீ என்னை தள்ளிடினும் நான் உனது பாதமே நம்பினேன் நாளும் ஐயா. நெஞ்சமும் உருகியே நீராக வெளிகளில் நாளெல்லாம் ஓட நானும் ஐயனே உன்னடிகள் அடைக்கலம் என்றடைந்தேன், ஆண்டருள் செய்குவாயே. அழகான ஏரக தமரும் ஒரு குருவே என் அன்னையாம் சக்தி மக.